துபாயில அஜித் வீட்டுக்கு பக்கத்துல சிம்பு ஒரு வில்லாவே வாங்கிட்டாரா? அதுவும் இத்தனை கோடியா? தமிழ் சினிமாவுல இப்போதைக்கு பல சினிமா பிரபலங்களை கோடம்பாக்கத்திலயோ சாலி கிராமத்திலயோ எல்லாம் பார்க்க முடியாது. டியூன் வாங்கணும் அப்படின்னா கூட துபாய்க்கு தான் போக வேண்டிய நிலை இருக்குது. நயன்தாரா, யுவன் சங்கர் ராஜா, அஜித் குமார், த்ரிஷா, சிம்பு, ஏன் நம்ம மாதம்பட்டி ரங்கராஜே துபாயில புதுசா ஹோட்டல் திறந்த நிலையில அடிக்கடி அங்கதான் இருக்கிறதா சொல்லப்படுது. சென்னையில இருந்து வெறும் 4 மணி நேர விமான பயணத்துல துபாய் போய் எந்த ஒரு தொல்லையும் இல்லாம ஃப்ரீ போர்ட்டா சுத்தி திரிய நட்சத்திரங்கள் துபாயை தேர்ந்தெடுத்திருக்காங்க. பல சினிமா பிரபலங்களுக்கு துபாய் அரசு கோல்டன் விசா எல்லாம் வழங்கி இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. மலேசியாவுல அஜித் கார் ரேசிங் செஞ்சப்போ அவரை நடிகர் சிம்பு நேர்ல போய் சந்திச்ச காட்சிகள் எல்லாம் வைரலாச்சு. துபாயில அஜித் கார் ரேஸ் செஞ்சப்போ நடிகை நயன்தாரா போய் அஜித் குமார சந்திச்சாங்க. AK-62 படத்தை விக்னேஷ் சிவன் இயக்க வேணாம் அப்படின்னு அஜித் முடிவெடுத்ததுக்கு பின்னாடி ரெண்டு பேருக்கும் இடையில மனக்கசப்பு ஏற்பட்டதா பல தகவல்கள் பரவுன நிலையில அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாங்க. அதே மாதிரி த்ரிஷாவையும் நயன்தாரா சந்திச்சு நாம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. கூடிய சீக்கிரமே தனுஷையும் சந்திச்சாலும் சந்திப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வலைபேச்சு டீம் கூட நட்பை வளர்த்துட்டாங்க. நயன்தாரா ஒரு பக்கம் துபாயில தன்னோட சொத்துக்களையும் நண்பர்களையும் சேர்த்துட்டு வரக்கூடிய நிலையில சிம்பு அஜித்குமாரோட வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய வில்லாவை வாங்கியிருக்காரு அப்படின்னும் தகவல்கள் வெளியாயிருக்கு. துபாயில இருக்கக்கூடிய அஜித் வீட்டுக்கும் சிம்பு வீட்டுக்கும் வெறும் 1 கிலோமீட்டர் தான் இடைவெளி அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சிம்பு புதுசா வாங்கி இருக்கக்கூடிய வில்லாவோட விலை 57 கோடி ரூபாய் அப்படின்னும், துபாயில பிசினஸ் மேனாவும் தயாரிப்பாளராகவும் வலம் வரக்கூடிய கண்ணா ரவிதான் சுமார் 22 கோடி ரூபாய் அட்வான்ஸ் தொகை கொடுத்து சிம்புவுக்கு அந்த வில்லா வாங்க உதவுனாரு அப்படின்னும், கூடிய சீக்கிரமே சிம்பு கண்ணா ரவி தயாரிப்புல நடிப்பாரு அப்படின்னும் பேச்சுக்கள் அடிபட்டுட்டு வருது. ஆனா இது தொடர்பா எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இதுவரைக்கும் சிம்பு தரப்புல இருந்து வெளியாகல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வருஷம் வெற்றிமாறன் இயக்கத்துல சிம்பு அரசன் படத்துல நடிச்சிட்டு வராரு. அந்த படத்துல சிம்புவுக்கு ஜோடியா சமந்தா நடிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாவும் பேச்சுக்கள் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. விறுவிறுப்பா அரசன் படத்தை எடுத்து முடிக்க சிம்புவும் வெற்றிமாறனும் அதிக வேகம் காட்டிட்டு வரதாவும் சொல்லப்படுது.